அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026 ஆண்டு தை திருநாள் தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பேரன்பு கொண்ட பெருமக்களே, ஆரியர் பண்டிகை அல்லாமல் பார்ப்பன பண்பாடு கலப்பில்லாமல் தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பண்டிகை பொங்கல் பண்டிகை மட்டும்தான். மற்றவையெல்லாம் பெரும்பாலும் ஆரிய பண்டிகைகள் கலந்து ஆரிய தன்மையாகவே மாறி அதை கொண்டாடும் நாமும் பார்ப்பானுக்கு அடிமை என்ற நிலையில் அது ஆரியமாகவே மாறி போய்விட்டது. தீபாவளி போன்ற மூட நம்பிக்கை நிறைந்த பண்டிகையெல்லாம் தொழில் பெருத்த காரணத்தால் இன்றைக்கு பெரும்பாலும் சமூகத்தில் எல்லாரும் தொழிலாளியாகவே மாறிவிட்ட காரணத்தால் போனஸ் என்ற ஒன்று ஊக்கத்தொகை கிடைக்கிற பொழுது தீபாவளி பண்டிகை மிகப்பெரிய அளவில் பிரபலமடைந்து வருகிறது. முன்னொரு காலத்திலெல்லாம் தீபாவளி பண்டிகை தான் பெரிதாக கொண்டாடுவார். பொங்கலை பெரிதாக யாரும் எடுத்துக்கொள்வதில்லை. கிராமத்திலே வசதி வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு சிலர் மட்டும்தான் கொண்டாடி வந்தார்கள். பொங்கல் வைப்பார்கள். பெரிய அளவில் யாரும் அதை செய்ய மாட்டார்கள். பொங்கச்செடி என்று ஒரு செடியவும் வேப்ப மரத்தில் ரெண்டு கிளையவும் ஒடித்து அதை வீட்டு வாசலில் சொருவி வைத்துக் கொள்வார்கள். அத்துடன் முடிந்தது. வாய்ப்பு இருந்தால் காவி சாயத்தை கலக்கி ஆடு மாடு வளர்ப்பவர்கள் கொம்பிலே தடவி கொள்வார்கள். அரை கிலோ கால் கிலோ சர்க்கரை கிடைத்தால் அதை வாங்கி சிறிதளவிலே பொங்கல் வைத்து கொண்டாட அந்த அளவில் தான் இருந்தது பொங்கல். தீபாவளி நகரத்தார் பெரிய அளவில் பிரம்மாண்டமாக கொண்டாடக்கூடியதாக வர்த்தக ரீதியாக அப்போதிலிருந்து இருந்தது. பின்பு காலப்போக்கில் பொங்கலை பெரும்பான்மையான மக்கள் கொண்டாட வேண்டும் என்று சுயமரியாதை இயக்கம்தான் அதை வலியுறுத்தியது. சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்து தலைவர் தந்தை Periyar பிரச்சாரம் மேற்கொண்ட போது ஆரிய பண்டிகைகள், ஆரிய கலைகள், ஆரிய பண்பாடு அதனுடைய தாக்கத்தில் இருக்கக்கூடியவைகளை எல்லாம் கழித்து விட்டு தமிழர் மொழி, தமிழர் பண்பாடு, தமிழர் நாகரிகம், தமிழர் கலை, தமிழர் இசை என்று கொண்டாடத் தொடங்குங்கள் என்று அவர் அறிவுறுத்திய பின்புதான் பெரும்பாலும் பொங்கல் பிரபலமடைந்தது. இந்த செய்தியை அவர் விடுதலை பத்திரிகையிலேயே பயன்படுத்தி இருக்கிறார். முன்பெல்லாம் யாரும் பொங்கல் வாழ்த்து சொல்லுவதில்லை. இப்போ ஏகப்பட்ட பார்ப்பனர் அல்லாத மக்கள் பொங்கல் வாழ்த்து அனுப்பக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறது. பெரிய புரட்சி. இன்னும் சிறிது காலம் போனால் அடியோடு பார்ப்பன பண்டிகைகளை எல்லாம் பார்ப்பனர் அல்லாத மக்கள் நாம் கைவிட்டு விட்டு முழுக்க முழுக்க தமிழ் பண்டிகைகளை கொண்டாட தொடங்கி விடுவோம். அந்த நிலை வந்துவிடும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று Periyar சொல்லியிருக்கிறார். அனைவருக்கும் வணக்கம். இந்த 2026 ஆண்டு தை திருநாள் தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பேரன்பு கொண்ட பெருமக்களே, ஆரியர் பண்டிகை அல்லாமல் பார்ப்பன.